வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பத்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உருவாகியிருந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இதற்கு வேறு பெயர்களும் உண்டு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, வெல் மார்க் லோ பிரஷர் எல்லாம் ஒன்றுதான் பெயர். இது தொடர்ந்து ஆந்திர ஒடிசா கரைக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருந்த நிலையில எதிர்பார்த்தது போலவே விலகத் தொடங்கி இருக்கிறது. கிழக்கு வடகிழக்கு திசை நோக்கி விலகத் தொடங்கி இருக்கிறது. வங்கதேசம் மற்றும் மியான்மர் கரையை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய உயரழுத்தத்துடன் மோதி சண்டையிட்டு போராடி உயரழுத்தத்தை செயலிழக்க செய்து காற்றழுத்த தாழ்வு பகுதியும் செயலிழந்து காற்று சுழற்சியாக வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி செயலிழந்து வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அண்டை நாடுகளுக்கும் வட மாவட்ட வட மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இதனிடையே தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு திசையிலிருந்து நுழையக்கூடிய காற்று வெப்பமடைந்து தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் அனல் காற்றாக வந்து கொண்டிருந்த நிலையில மேற்கு திசையிலிருந்து வந்த உயரழுத்த காற்று மறைந்து குறைந்த அழுத்த காற்று சுழற்சி உருவாகிவிட்டது. ஏப்ரல் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே அரபிக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தோம். வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வாக்கிலே அரபிக்கடல் காற்று சுழற்சி உருவாகும் என்று அறிவித்த நிலையில உருவாகிவிட்டது அரபிக்கடலில் காற்று சுழற்சி. ஆனால் அந்த காற்று சுழற்சிக்கு மேற்கு புறமாக உயரழுத்த காற்று பயணித்து குமரிமுனை வழியாக வங்கக்கடல் நிகழ்வை நோக்கி குமரிமுனை, ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு இலங்கை சுற்று வட்டாரம் மற்றும் இலங்கை நிலப்பரப்பு மீது பயணித்து வடக்கு வங்கக்கடல் நோக்கி பயணிக்கக்கூடிய குளிர்காற்று தமிழ்நாட்டின் தரையேறாமல் போகிற காரணத்தினாலே மழைப்பொழிவு இல்லை. இருந்தாலும் மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமடைந்த காற்றை குளிர்விக்கக்கூடிய அமைப்பு நாளையிலிருந்து பதினொன்றா பதினோராம் தேதியிலிருந்து ஏற்பட போகிறது. வடக்கு வங்க கடற்பகுதிக்கு சென்றதும் செயலிழந்து சற்று தீவிரம் குறையும் என்பதனால வடக்கு நோக்கி ஈர்க்கப்படக்கூடிய வங்கக்கடல் காற்று, அதாவது டெல்டா மாவட்டங்கள் வழியாக பயணிக்கக்கூடிய வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய வங்கக்கடல் காற்று மாலை இரவு நேரங்களிலே தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளுக்குள் நுழையும். மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை வங்கக்கடற்பகுதியிலிருந்து உள்ளே நுழையக்கூடிய இந்த குளிர்விக்கும் கிழக்கு காற்று, அதாவது வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று உள்ளே நுழைந்து குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை நாளையிலிருந்து தொடக்கப் போகிறது. நாளைய இடிமழை பொழிவு எங்கே இருக்கும் என்றால், நாளைய இடிமழை பொழிவு உதாரணத்திற்கு கேரளா கர்நாடகா வழியாக நுழையக்கூடிய காற்று, மைசூர் வழியாக நுழையக்கூடிய காற்று பெங்களூரு, திருப்பதி மற்றும் விஜயவாடா கிழக்கு மேற்கு கோதாவரி மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும்.
பாலக்காட்டு கணவாய், ஏற்கனவே பாலக்காட்டு கணவாய்க்கு வடக்கே அட்டப்பாடி அருகே தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு நீலகிரியில நல்ல மழை, கூடலூர் பஜார், கூடலூர் மற்றும் மேற்கு கேரள எல்லையோரத்தில். இன்றைக்கு இப்பொழுதைக்கு மருதமலைக்கு மேற்கே, மேட்டுப்பாளையத்திற்கு மேற்கே அட்டப்பாடி ஒட்டியுள்ள கோயமுத்தூர் மாவட்ட பகுதியில் தற்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் கேரளாவிலே உருவாகி இருக்கக்கூடிய கேரள கடற்கரையோரத்தை ஒட்டி உருவாகி இருக்கக்கூடிய அரபிக்கடல் காற்று சுழற்சியின் காரணமாக கேரள கர்நாடகாவிலே மழைப்பொழிவு கொடுக்கிற நிலையில அது மரங்களால் குளிர்வித்து கேரள கர்நாடகாவிலே இன்றைக்கு தொடங்கிவிட்ட மழைப்பொழிவு அது மேற்கு நோக்கி வந்து மாலை இரவு இடிமழைப்பொழிவாக நாளையிலிருந்து தினசரி தினசரி எல்லா நாளும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்க போகிறது. பாலக்காட்டில் நுழையக்கூடிய காற்று நேரடியாக டெல்டாவிற்கு வராமல் நிகழ்வு வடக்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்கிற காரணத்தினாலே பாலக்காட்டு கணவாய் காற்று பாலக்காட்டிலிருந்து கோயமுத்தூர் வடக்கு மற்றும் திருப்பூர் வடக்கு ஈரோடு வழியாக, நாமக்கல் சேலம் வழியாக, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை வழியாக, காஞ்சிபுரம் திருவள்ளூர் சென்னை வழியாக வங்கக்கடலுக்கு பயணிக்கும். ஆரியங்காவு கணவாய், அதாவது புனலூர் பகுதி வழியே புனலூரில் இருந்து வரக்கூடிய காற்று, அதாவது தென்காசி குற்றாலம் பகுதியிலிருந்து நுழையக்கூடிய காற்று நேரடியாக கயத்தார் வந்து தூத்துக்குடி ராமநாதபுரம் போகாமல் கயத்தார் வராமலே அப்படியே செங்கோட்டையில் நுழையக்கூடிய காற்று கயத்தாருக்கு வடக்கு புறமாக கழுகுமலை மற்றும் மதுரை மாவட்டம் விருதுநகர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி வழியாக, ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டம் வழியாக, புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் வழியாக, கடலூர் மற்றும் விழுப்புரம் புதுச்சேரி வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று டெல்டா மாவட்டங்களுக்கு வடக்கே மற்றும் அனைத்து வட உள் மாவட்டங்கள் மத்திய உள் மாவட்டங்களில் குவிக்கப்பட்டு கர்நாடக கேரள எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே முதல் இடி மழைப்பொழிவு நாளை தொடங்க இருக்கிறது. அதாவது தொடர்ந்து மழைக்காலமாக இருந்து கொண்டிருந்தாலும் நேற்றைக்கு மன்னார்குடி சுற்றுவட்டார பகுதிகளிலே திடீரென்று கடும் காற்று, புயல் காற்று போல் கனமழை பொழிவை இடி மின்னலுடன் கொடுத்து மின் விநியோகம் கூட பாதிக்கப்பட்டு பெரும் பாதிப்பை விரைவாக சீர் சீர் செய்து மின்வாரியம் உடனடியாக மின்சாரம் வழங்கியிருந்த நிலையில, ஆனால் நேற்றைய மழை மன்னார்குடிக்கு அதிகம்தான், காற்றும் மின்னலும் இடியும் அதிகம்தான். அதுபோல நாளையிலிருந்து ஆங்காங்கே இடி மின்னல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த மழைப்பொழிவு நாளைய தொடக்கம் வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும். உள் மாவட்டங்களில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இருக்கும். தென்கடலோரம் என்பது நாளைய மறுதினம் பன்னிரெண்டாம் தேதி, அடுத்தடுத்து பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு என்று வரக்கூடிய இருபதாம் தேதி வரை இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு மாலை மேற்கே தொடங்கும், இரவு கடலோரத்திற்கு நெருக்கமாக வந்து நள்ளிரவு அதிகாலை கடலோர மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் கொடுக்கும், தினசரி ஒரே இடத்தில் பொழியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். கோடையில் மழைக்காலம் என்றோம். கோடை மழைக்காலத்துக்கு இடையே ஒரு வெயில் வந்தது. காரணம் நிகழ்வு விலகி சென்ற காரணத்தினாலே. அந்த வெயிலும் இடையும் மூன்று நாள் மட்டுமே. பிறகு வந்தது வரப்போகிறது இடிமழை. தற்பொழுது அடிக்கக்கூடிய வெயில் கூட நூத்தி பத்து நூத்தி எட்டு அல்ல, நூத்தி ரெண்டு நூத்தி ஒன்று தான். அதுவும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே. நாம் உணரும் வெப்பம் தான் அதிகமாக உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக்சிஜன் பற்றாக்குறை, மரங்கள் இல்லாத காரணத்தினாலே அதிக அனல் வெயில் காணப்படுகிறதை உணர்கிறோமே தவிர பொதுவாக ஒரு சில இடங்கள்ல மட்டுமே நூறு டிகிரியை தாண்டி இருக்கிறது வெயில். ஆனால் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது இந்த நூறு டிகிரி வெப்பம் கூட ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கிறது. அதுவும் அதே மாதிரி தான் நூறு டிகிரிக்கு கீழே இறங்க போகிறது நாளையிலிருந்து. எது எப்படியோ மேற்கிலிருந்து வரக்கூடிய இடிமழை கடலோரம் வந்து தினசரி வந்து கொடுக்க போகிறது. உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் எல்லாவற்றிற்கும் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழை பொழிவு கொடுக்க போகிறது. இந்த காற்று சுழற்சிக்கு அப்புறம், அதாவது பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலுக்கு அப்புறம் இடிமழை பொழிவு இருபதாம் தேதி வரை தொடர்ந்தாலும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஒரு காற்று சுழற்சி உருவாகி இருபத்தி ஐந்தாம் தேதி குறை கொடுக்க போகிறது. அது மாத இறுதி வரை தொடரும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக இனிமேல் மேற்கு திசையிலிருந்து இடிமழை பொழிவு வங்க கடலோரம் வரும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். பெரும்பாலும் உள்ளே கனமழை பொழிவு இருக்கிறது என்பதையும் ஒதுக்கி ஒதுக்கி என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி மே மாதத்திலும் நிகழ்வுகள் இருக்கிறது. மே மாதத்திலும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது. சராசரிக்கு சராசரியை ஒட்டிய வெயில் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இது கோடை ஒட்டுமொத்தம் நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் வெறும் வெயில் மட்டுமே வாட்டக்கூடிய நிலையில இப்படி இடிமழையும் மழையும் வருவதை நீங்கள் ஒரு வரப்பிரசாதமாக எடுத்துக்கொண்டு அதை வரவேற்குமே தவிர வேண்டுமே தவிர மழை இல்லையே போதவில்லையே மழை என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் மழை உண்டு, கண்டிப்பாக மழை உண்டு. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கும் உண்டு. உங்களுக்கு அருகருகே பெய்யும், உங்களுக்கும் பெய்யும். அதை நீங்கள் பொறுத்திருந்து பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடையவும், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபம் அடையவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.